Audio Jungle.
Ready, start.
அண்மை காலமாக ஜேவிபி அரசாங்கம் வந்த பின்பு ஊழல் சம்பந்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமாக பல கேள்விகள் கேட்கப்பட்டு வருகிறது. என்னை பொறுத்த மட்டிலே தேசியத்தை தொடர்ச்சியாக நேசிக்கின்ற வகையிலே நான் ஒரு எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கம் போராட்டத்தில் இனப்பிரச்சனை தீர்வுக்காக மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக ஆயுதமேந்தி போராடியவர்கள். அந்த வகையிலே இப்பொழுது பொதுவாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளான இந்த பார் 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 எடுத்த அந்த ரணில் ஜனாதிபதியாக இருக்கின்ற சூழலிலே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது வழங்கப்பட்டது. ஆகவே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதை பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கின்ற நிலை இப்பொழுது காணப்படுகிறது. தமிழீழ விடுதலை இயக்கத்திலே இருக்கின்ற எங்களுடைய மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எந்த ஒரு இந்த பெர்மிட்டை எடுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட வருகின்றேன். அப்படியான ஒரு அநீதியான மக்களுக்கு அநீதி செய்கின்ற செயற்பாட்டிலே இன்றைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் செயல்படாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். என்னை பொறுத்தமட்டிலே இந்த அரசியல் வாழ்க்கையிலே அப்பழுக்கற்ற ஒரு செயல்பாடாகத்தான் தேசியத்தோடு பயணிக்கின்ற செயல்பாடாகத்தான் இருக்கிறேன். ஆகவே இங்கு சொல்லப்படுகின்ற இந்த மதுபான பெர்மிட் அது ஒன்றிலுமே எங்களுடைய கரங்கள் இல்லை. அதில் ஒன்றிலுமே அந்த அது சம்பந்தமாக நாங்கள் எந்த ஒரு பெறுகின்ற எந்த ஒரு முயற்சியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியான ஒரு ஈனச் செயலை நாங்கள் ஒரு காலம் செய்ய மாட்டோம். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே வவுனியாவிலே எனக்கு பார் இருக்கின்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது நிச்சயமாக பொய்யான ஒரு விடயம். அந்த வகையிலே அது நிரூபிக்கப்படுமான இருந்தால் நான் உடனடியாக இந்த போட்டியிடுகின்ற வாய்ப்பை நான் துறந்து கொள்வேன். ஆகவே இந்த ஊழல் சம்பந்தமான செயல்பாட்டிலே எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கம் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு புனிதமான தேசியத்தை நேசிக்கின்ற வகையிலே செயல்பட்டவர்கள். நாங்கள் ஆயுதம் தூங்கிய போராளிகள் என்ற வகையிலே மக்களுக்கு அநீதி அளிக்கின்ற என்ன செயல்பாடுகளையும் நாங்கள் செய்ய மாட்டோம், செய்யவில்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
Audio Jungle.